Hi guys, welcome to Cine Times Babu family. நான் வந்து Tirupattur Ladakh 2024 cycle ரைடில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் கடப்பாவை தாண்டி 15 கிலோமீட்டர் தள்ளி தான் இன்றைக்கி நைட் நான் நேற்று நைட் நான் ஸ்டே பண்ணியிருந்தேன். ஸோ அங்கேருந்து இப்போ வந்து நான் விடைபெற வேண்டிய நேரம் வந்துடுச்சு. இப்போ கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 6:30 மணி ஆகுது. ஸோ அந்த கோயிலில் தான் நான் ஸ்டே பண்ணியிருந்தேன். அந்த கோயிலில் ஸ்டே பண்ணிவிட்டு இப்போ நான் கிளம்பிட்டேன். ஏன் அங்கேருந்து நான் வீடியோ போட முடியல, அங்கே பாட்டு ஓடிட்டுருக்கு. ஸோ எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, கோயிலனா பாட்டு ஓடிட்டு இருக்கும் காலையில். அதனால் என்னால் அங்கே வீடியோ போட முடியல. அதனால் கொஞ்சம் தள்ளி வந்து வீடியோ போட வேண்டிய சுச்சுவேஷன். நம்ம வாகனமும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நானும் ரெடியாக இருக்கேன். இப்போ நான் கிளம்ப வேண்டிய சுச்சுவேஷன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா குர்னூல் அது I think அந்த ஊர் கரெக்டாக ப்ரொனவுன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அந்த ஊர் தான். ஸோ ஆக்சுவலி அது இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 180 கிலோமீட்டர் கிட்ட வருது. பட் நம்ம அவ்வளோ தொலைவு நம்ம வந்து ரைட் பண்ண போகிறது கிடையாது. அரௌண்ட் ஒரு 100 மேக்ஸிமம் வந்து ஒரு பர் டே 100 கிலோமீட்டர் ஓகே. ஸோ அப்படி பிளான் பண்ணி தான் இப்போ நான் ரைட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நாம் போயிட்டே பேசுவோம். காலையில் வெயில் இல்லை, எந்த ஒரு இல்லை, நல்ல கிளைமேட், குளு குளு குளுன்னு இருக்குது. ஸோ இந்த ரைடில் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். வாங்க, இன்னும் போக போக என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நாளில் வந்து நம்ம பார்த்துட்டே போகலாம். ஸோ வாங்க போயிட்டே பேசலாம். காய்ஸ், இது ஹைவே தானே. காலையில் வெயில், காலை வெயில், அப்படியே நெல், அதுக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குல்ல. ஹாய் காய்ஸ், இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா காலையில் டிஃபன் நம்ம வந்து சாப்பிட போகிறோம். இன்னொரு விஷயம் என்ன முக்கியமான விஷயம்னா, ஆந்திரானாவே என்ன, காரம் சாரமான சாப்பாடு தான். ஸோ நம்ம ஆந்திராவில் ட்ராவல் பண்ணுறோமா இல்லை எங்கே ட்ராவல் பண்ணுறோம் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் எந்த ஊரில் சாப்பாடு சாப்பிட்டாலும் அந்த ஊருடைய ஸ்பெஷல் நம்மளை வந்து ஃபீல் பண்ண வச்சிரும். ஓகே, நம்ம இந்த ஊரில் தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான். ஸோ இந்த ஆந்திராலையும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ரைட்லேயே சொல்லியிருப்பேன், இந்த சட்னி, ஐ மீன் கடல சட்னி, இன்னொரு சட்னி, இன்னொரு சட்னி. ஏன்னா எனக்கு பேர் தெரியாது இல்லையா. ஸோ அதனால் இந்த தடவையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான சட்னி அண்ட் சாம்பார். ஒன்று வெள்ளை கலர் சட்னி நமக்கு தெரியும், ஐ மீன் அது வந்து கடல சட்னி. இன்னொன்று ஒன்று ஆந்திராவுடைய ஸ்பெஷல் சட்னி. காரசாரமாக தான் இருக்குது, தொட்டு வாயில் வச்சாவே சும்மா மண்டைக்கு ஜிவ்வுன்னு ஏறுது. ஸோ ஆந்திராவுடைய ஸ்பெஷலே என்னென்னா காரம் தானே. ஸோ இங்கே நிறையா கடை வந்து பார்த்திங்கன்னா சில்லி, என்னது ஹோட்டல் சில்லி அப்படி தான் பேரே வச்சுருக்காங்க. ஸோ நல்லா தான் இருக்குது. ஸோ காலையில் ஃபுட்டு இட்லியோடு நம்ம ஆரம்பிக்கிறோம். இந்த ரைடு மாசாக இருக்கும், ஸ்பெஷலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே ரைடை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, ஸோ வாங்க, அடுத்தது நான் அப்புறம் வந்து பார்க்குறேன்.
ஹாய் காய்ஸ், இப்போ இந்த சைக்கிள் எப்படி நிற்கிதோ அதே மாதிரி தான் நான் இப்போ உக்காந்துருக்கேன். முடியலை முடியலை, வடிவேலு சொல்கிற மாதிரி தான் சொல்லணும், முடியலை, வெந்துடுச்சுன்றாங்களே அந்த மாதிரி அவ்வளோ வெயில். பட் கொடி மட்டும் பார்த்தீங்களா, சும்மா கொடி பறக்கதா அப்படின்ற மாதிரி கெத்தாக நிற்கிறாப்புல சைக்கிள். இப்போ தெரியும் நினைக்கிறேன் ஜூமில்.
எப்படி இருக்க? செம ஹைவே, வேறு லெவல் ஹைவே, வேறு லெவல் வெயிலும் கூட. அதனால் அப்படியே வந்து கொஞ்சம் மரத்தடியில் அப்படியே உக்காந்து விட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து கிளம்புறேன். ஏன்னா கரெக்டாக டைம் வந்து பார்த்திங்கன்னா டைம் பாருங்கள், எப்போ தான் டைம் சொல்லலாம், டைம் காமிக்க மாட்டேன். 11:45 ஆக போகிறது, 11:30 40. ஸோ ஒரு 1 hour rest எடுத்துகிட்டு அப்புறம் கிளம்பலான்னு சொல்லிவிட்டு அப்படியே உக்காந்துருக்கேன். காய்ஸ், இந்த இடத்த கொஞ்சம் பாருங்கள், வேறு லெவலுங்க வெயில். நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அண்ணா மொத்தம் இருக்குது இந்த ரோடு, கொஞ்சம் நஞ்சம்லாம் கிடையாது வெயில். பா மாஸ் வெயிலுங்க. இதுக்கு நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, தெய்வமாக பார்த்து நமக்கு ஒரு கடையை அமைச்சிருக்காப்புல. பாதாம் லெமன் சம்திங் ஏதோ இருக்குது, அதை குடிச்சு தான் இப்போ நம்ம வந்து தாகத்தை தீர்த்துக்க போகிறோம். ஒன்று கூட தலைவரே பாதாம், இன்னொன்று பிளாக்ல இருக்குது, என்னது அது? பாதாமும் கூட. ஐயோ லாங்குவேஜ் தெரியாமல். இது திராட்சை, இது பாதாம், அது லெமன் சோடா.
இது மசாலா,
ஓகே, இது லெமன் கிராஸ்.
லெமன்,
என்னப்பா விதவிதமாக இருக்கு ஐயா. ஓகே, இதை குடிச்சிட்டு, ஓ ஆரஞ்சு.
ஆரஞ்சு.
யார் ஐயா சார், யார் சாமி நீங்கள், எங்கே இருந்தீங்க சாமி? இதை குடிச்சிட்டு நம்ம சைக்கிள் எடுத்துன்னு இந்த ரோடில் நம்ம எப்படி போகணும்? இது தேவையா பாபு அப்படி தானே கேட்குறீங்க? தேவைத்தான். சரி வாங்க போவோம் சாப்பிட்டுட்டு. ஹாய் காய்ஸ், ஃபைனலாக வந்து இப்போ நம்ம வந்து ஒரு ஹோட்டலை கண்டுபிடிச்சிட்டோம். ரொம்ப நேரமாக ஹைவேல வந்து ட்ராவல் பண்ணியிருந்தோம். உங்களுக்கு நீங்களும் பார்த்துருப்பீங்க, வெயில் வந்து 37 to 40 டிகிரியில் வந்து வெயில் பட்டே கிளப்பிச்சு. ஸோ ஃபைனலாக ஒரு ஹோட்டல் கிடச்சிருக்கு இல்லையா? ஸோ அந்த ஹோட்டலில் சாப்பிட்றேன். சாதம், சாதத்தை பார்த்தோன்னே ஒரு குஷி. பட் நம்மளுக்கு பிடிச்சது எப்பவுமே சப்பாத்தி, அதுக்காக ஒரு சப்பாத்தியும் வாங்கியிருக்கேன். இது வந்து ஒரு கூட்டு, ஆந்திராவுடைய ஸ்பெஷல் கூட்டு அண்ட் ரசம், சட்னி அண்ட் பாவக்காய் பொரியல். ஸோ மற்ற ஐட்டம் நம்ம சாப்பிட மாட்டோம் இல்லையா? அதனால் கூட்டு, சப்பாத்தி அண்ட் சாதம். ஸோ இதை சாப்பிட்டுட்டு அடுத்தது நம்ம பயணத்தை நோக்கி போகலாம். சரி, அதுக்குள்ளே நான் சாப்பிட்டு வரேன், ஓகேங்களா? ஹாய் காய்ஸ், இவ்வளோ நேரம் நம்ம வந்து நேஷ்னல் ஹைவே ரைட் பண்ணியிருந்தோம். நீங்களும் பார்த்துருப்பீங்க, ஜூஸ் குடிக்கிறது என்ன, ஐயோ அவ்வளோ வெயில். ஆனால் இப்போ ஒரு மனசுக்கு ரிலாக்ஸ், பயங்கர ரிலாக்ஸ். அதை காமிச்சா உங்களுக்கே தெரியும். அங்கே பாருங்கள், ஹைவேக்கு பக்கத்துலேயே இதை விட வேறு என்ன வேணும் அப்படின்ற மாதிரி அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ ரைட் பண்ணி அவ்வளோ வெயிலில் சைக்கிளை மிதிச்சு, ஐயோ நம்மளுக்கு ஒரு இடம் கிடைக்காதா? ஐ மீன் ஒரு அந்த ஹைவேல பார்த்தீங்கன்னா ஒரு மரம் இல்லைங்க. ஐயோ அதுதான் மிகப்பெரிய ஒரு குஷ்டமே, அதுதான். ஒரு மரம் ஒதுங்கிறதுக்கு, நிழலுக்கு ஒதுங்கிறதுக்கு ஒரு மரம் இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ நேஷ்னல் ஹைவேனா அப்படி தான் இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறமா அப்படியே லெஃப்ட் சைடில் இந்த ஏரியை பார்த்ததுமே மனசில் ஒரு கிலுகிலுப்பு, ஒரு குலுகுலுப்பு வந்தது பாருங்கள். ஐயோ வேறு லெவல். ஸோ இப்போ எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு ஹேண்ட் க்ளவுஸ், அப்புறம் லாப் ஷார்ட்ஸ், டிஷர்ட்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணிட்டு நம்மளை நாமளும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வந்து சாப்பிட போயிட்டு அப்படியே நம்ம தூங்குற இடத்துக்கு போகிறோம். ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம கோயிலில் தான் ஸ்டே பண்ணுவோம். ஆல்ரெடி இடத்த பார்த்துட்டோம், பட் உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன் நான் எங்கே தூங்க போகிறோன்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ இந்த இடத்துல இப்போ ஒரு நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு குழியில் போட்டு அப்படியே ஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம தூங்க போகலாம். இப்போ வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் 4:30. ஓகே, ஸோ 4:30 ஆகிடுச்சு. 4:30, ஆமாம் எக்ஸாக்டாக 4:40, 4:30 ஆகிடுச்சு. இப்போ போய் நல்லா கட கடகடன்னு ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு உடம்பு பயங்கரமாக ஹீட் ஆகிடுச்சு. இந்த வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சேவ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கொஞ்ச நேரம் விட்டால் போதும் ஹீட் ஆகிடுது. அதுவும் இல்லாமல் தண்ணிக்கு ரொம்ப ரொம்ப பிரச்சனை. வறண்ட பூமி நம்ம மாநிலம் தான் நினச்சா இங்கேயும் அப்படி தான் இருக்குது. சரி ஓகே, சரி நான் குளிச்சுட்டு வரேன். சூரியன் எவ்வளோ அழகாக தெரியுது, தண்ணியில் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஓகே, பாய் பாய். நாம் அடுத்த செக்ஷனில் மீட் பண்ணலாம். ஓகேங்களா? நான் போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு நான் வரேன். பாய். ஹாய் காய்ஸ், குளிச்சு முடிச்சாச்சு, ஃப்ரெஷ் ஆகிட்டோம். ஒரே இப்போ தான் கொஞ்சம் அப்படியே காலையிலேருந்து வெயிலில் ஓட்டினதுக்கு அதுக்கும் இப்போ ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மைண்டும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வெயிலில் வரும்போது என்ன தான் நம்ம வந்து நாமளே ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கினாலும் பட் மைண்ட் செட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப டல்லாக ரொம்ப ட்விஸ்ட் ஆகிடும், ரைட்? அப்புறம் ஆஃப்டர் பாத், அதுக்கப்புறம் குளித்ததுக்கப்புறம் அது இந்த மாதிரி ஒரு இடத்துல ஃப்ரீயாக குளித்ததுக்கப்புறம் மனசு ரிலாக்ஸாக இருக்குது. இப்போ போயிட்டு நம்ம வந்து நைட்டு டின்னர் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டே பண்ணுற இடத்துக்கு போகலாம். ஓகேங்களா?
ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு இப்போ வந்து சாப்பிட வந்திருக்கோம். ஆக்சுவலி இது ஒரு தாபா. ஸோ தாபாவில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எதுவும் கிடைக்கல. ஐ மீன் என்னுடைய ராசி என்னன்னு தெரில, இன்றைக்கி கிடச்சி வந்து எக் ரைஸ் மட்டும் தான் கிடச்சிருக்கு. ஹாப்பி தான், எதுவுமே கிடைக்காததுக்கு எக் ரைஸ்க்கு ஓகே தான். ஸோ எக் ரைஸ் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு அப்புறமா நம்ம ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு தூங்கலாம்.
4 बजे किधर जाएगा, किधर जाएगा?
ஓகேவா? ஸோ அதான் இப்போதைக்கு பிளான். ஸோ எக் ரைஸ் தான் சாப்பிட்டுட்டு இங்கேருந்து நான் கிளம்ப வேண்டிய நேரம். ஸோ நம்ம வாகனமும் ரெடியாக இருக்குது. ஸோ சாப்பிட்டுட்டு குளிச்சியாச்சு, மனசார ஆசை தீர குளிச்சியாச்சு ஆற்றுல. இப்போ மனசார வயிறு ஃபுல்லாக எக் ரைஸ் சாப்பிட்டுட்டு நான் கிளம்ப வேண்டிய நேரம். ஓகே, ஸோ சாப்பிட்டுட்டு வரேன். இந்த சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
அப்புறம் பார்க்கலாம். ஓகேவா? எப்போவுமே தாபா ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் காரம் சாரமாக தான் இருக்கும். ஆந்திராலாம் சொல்லவே தேவையில்ல, சும்மாவே காரமாக இருக்கும். இதில் தாபாவில் ஐயோ காரம் ஸ்மெல்லே வருது, மிளகாத்தூள் ஸ்மெல்லே வருது. ஓகே, நான் சாப்பிட்டு உங்களை வந்து அப்புறம் பார்க்குறேன். ஓகே, ஹாய் காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன ப்ரோ சாப்பிட்ட இடத்துல என்ன பண்ணுறீங்க, இன்னும் கிளம்பலையா அப்படின்னு மாதிரி கேட்கலாம். ஆல்மோஸ்ட் ஒரு ஹாப்பியான விஷயம் என்னென்னா, சாப்பிட்ட தாபாலே பார்த்தீங்கன்னா ஸ்டே பண்ணுறதை கேட்டு இருந்தேன் நான். ஸோ ஓகே, இங்கேயே ஸ்டே பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன் எங்கள் ரூம் கூட இருக்குது, அங்கேயே வந்து ஸ்டே பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை சொன்னாங்க. இல்லை இல்லை, எனக்கு ரூம் வேணாம், எனக்கு டென்ட் இருக்குது, நான் டென்ட்டு போட்டு ஸ்டே பண்ணிக்கிறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஓகே, நீங்கள் இந்த இடம் வந்து ஸ்டே பண்ணுங்கள், ஒன்றும் அப்படி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்டே பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி அதனால். அண்ட் ஒன்ஸ் அகேன் நான் என்ன சொல்கிறதுன்னா, நல்ல ஒரு விஷயம். நிறைய இடத்துல நிறைய பேரை மீட் பண்ணுறோம். சில பேர் நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, சில பேர் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி நடிக்கிறாங்க. இதுதான் நிறைய விஷயமே நடந்துகிட்ருக்கு. அதனால் அந்த ஒரு கடந்து போகிறதான வாழ்க்கை, அதனால் கடந்து போயிட்டே இருப்போம். ஸோ ஃப்ரெஷ்ஷாக குளிச்சியாச்சு இன்றைக்கி, அண்ட் சாப்பிட்டாச்சு, ஸ்டே பண்ணுறதுக்கான இடமும் கிடச்சியாச்சு. இன்றைக்கி நாளை வந்து இன்றைக்கி நான் ஒரு ஹாப்பியாகவே முடிக்கிறேன். ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நான் வந்து நாளைக்கு காலையில் உங்களை மீட் பண்ணுறேன். டெய்லி சின் டைம்ஸில் 6:20க்கு, டெய்லி ஈவினிங் 6:20க்கு வீடியோ வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ பார்த்து உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஸோ பாய் பாய். இந்த திருப்பத்தூர் ladakh ரயிலை என் கூடவே ட்ராவல் பண்ணுங்கள். நானும் உங்களை கொண்டு போகிறதுக்கு நானும் ஆவலோடு இருக்கேன். I am so happy. கிட்ட நெருங்க நெருங்க இன்னும் எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டே இருக்குது. ஸோ நீங்களும் என் கூட ட்ராவல் பண்ணுங்கள், பார்ப்போம் அங்கே என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம போயும் பார்க்கலாம். So bye bye, tata and good night, tata.